ஏய், என் பசங்க எங்கடி ஆளே காணோம். குரல் கொடு. ஒரு கேமரா மேனாக இருந்துக்கின்னு இவ்வளோ பொறுப்பு இல்லாமல் இருக்கிறியே, உன்னெல்லாம் நான் எப்படி சூஸ் பண்ணுறது?
ஞாபகமே இல்லை.
எடுத்துட்டியா?
ம்
நீ போய் தூங்கு போ.
வீடியோ எடுக்கிறது நான் போயிட்டேனா?
சாமி எடுப்பாங்க போ.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
சத்தம் போடாத, வீடியோ தான் போயிட்டுருக்கு.
நன்றி. கலர் ஆண்டி, கலர் நான் அடிக்கல ஆண்டி, வெள்ளையே அடிக்கிறேன். கலர் இல்லை ஆண்டி, கலர் காய வைக்கல. இன்னைக்கு தான் நான் வாங்கினேன், காய வைக்கல.
சரி, இதை அடிங்க. இதில் என்ன இருக்கு?
ஸோ அதனால ஆண்டி. இல்லை சிஸ்டர், நீங்கள் பாருங்கள், நான் மேலே மட்டும் ஒயிட்டு டார்க்காக கொடுத்துருவேன். கலர் இருந்தால் சொல்லியிருப்பேன் ஆண்டி. நான் ரெண்டு லவ் பேர்ட்ஸ் வாங்கியிருக்கேன், ஒயிட் பஞ்சோனே. ஆமாடா, கொஞ்ச நேரம் கழிச்சு கொடுக்கலாம்.
ஆ, முடிஞ்சிச்சு.
ஆ
நான் காலைல நான் நாளைக்கு மாடு வரேன் ஆண்டி. ஒன்று ஆ சரி, நான் விஷாக்காவை கூப்பிட்ருப்பேன். சரி, ஆ அந்த பிள்ளை ஒர்க்கில் இருப்பதே உங்கள் வெளியே தானே இப்போ எனக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம்
வீடியோ எடுக்கிறியா பாப்பா?
ஆ எடுத்துருந்தாங்க.
அப்படியா? டாக்கிங் பேஸ்டு தான்.
டாக்கிங் தானா ஃபுல்லாவே?
ஃபுல்லா டாக்கிங் தான், டார்கெட் பேஸ்டு.
டார்கெட்டா?
ஆ, டார்கெட்டு.
எவ்ளோ ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு வருது ஒரு ஒன் ஃபார்ட்டி கால்ஸு அப்படி பேசுகிற மாதிரி வருது.
ஆ.
எஃபெக்டிவ் கால்ஸ் பேசணும்.
பில்ஸு?
பில்ஸ் எல்லாம் வந்து நான் கொடுக்குற மாதிரி இல்லை, ஒன்லி ஃபீட்பேக்ஸ் மட்டும்தான் நான் கொடுப்பேன்.
அவ்ளோதானா?
ஆ, ஃபீட்பேக்ஸ் மட்டும்தான்.
ம்.
கோயம்புத்தூரில் சரவணம்பட்டின்ற வில்லேஜில் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறேன்.
ஓகே ஓகே.
ஹிந்திலேருந்து பேசுகிறாங்க, ஹிந்திலையும் கொடுக்கணும், ரிப்ளை தமிழ்லேயும் கொடுக்கணும்.
ஹிந்தி தெரியுமா உங்களுக்கு?
ஆ, ஓரளவுக்கு தெரியும். ஹிந்தி தெரியும், இங்கிலீஷ் தெரியும், தமிழ் லோக்கல் லாங்குவேஜ் கம்பெனி.
ஆ ஆ. ம்
இது மூணு மட்டும் ஹிந்தி பண்ணுறது.
ம்
Target based ah one forty calls பண்ணுற மாரி இருக்குது.
ம்
டோட்டல் அசஸ் வந்து எப்போவுமே வந்து நைன்ட்டி ஃபோர் கொடுத்துட்றாங்க.
ம் ம்
ஆர்ஆரில் ரீசார்ஜ் ரிமைன் ரிமைண்டரில் நைன்ட்டி ஃபோரு,
ம்.
எஸ்சி ப்ளஸில் ஸ்டேட் கனெக்டரில் அதில் தான் முந்நூற்றி அறுபது நானூறு அப்படி வரும்.
ஆ ஆ. ம் ம்.
டோட்டலி ஒரு ரெண்டு ஒன் டேக்கு ஒரு எயிட்டி எயிட் ஹண்ட்ரட் அப்படி பேசிடுறேன்.
எயிட் ஹண்ட்ரட் வரைக்கும் பேசுவீங்களா?
ஆ, பேசிடுறேன் பேசிடுறேன்.
ஆ. எத்தன மா மா மாசமா?
போன போன நவம்பர் ஜாயின் பண்ணது தான்.
ஆ, ஓகே ஓகே.
டென் டு டுவெல் தராங்க.
எப்டி உங்களுக்கு ஸ்டார்டிங் கொஞ்சோ ஈஸியா இருந்துச்சா கஷ்டமா இருந்துச்சா?
எனக்கு ஆல்ரெடி ஸ்கூலில் பேசி பேசி பழக்கம்டா. நான் இங்கிலீஷ்லேயே பேசி ஃபைவ் ரவுண்ட் வச்சாங்க இன்டர்வியூ.
ஆ ஆ
சென்னையில் ஒன்று அட்டன் பண்ணேன், மைசூரில் ஒன்று அட்டன் பண்ணேன்.
குரங்கு இங்கே பாரு, உன் பொண்ணு இப்போ என்ன பண்ணுறா பாரு.
ஆ.
அப்புறம் இங்கே ஆன் ஆன்லைனில், அப்புறம் இங்கே ஜோனல் ஆஃபீஸில் ஒன்று அட்டன் பண்ணேன் மூணு.
டேரக்டா இங்கே ஆன்லைன்ல அட்டன் பண்ணீங்களா? ஓகே ஓகே. ஆ ஆ.
என்னோட டிஎல் கிட்ட ஒன்று அட்டன் பண்ணேன், ஹெச்ஆர் கிட்ட அட்டன் பண்ணேன், சிஓ கிட்ட, மொத்தம் ஆறு அட்டன் பண்ணேன்.
உங்கள் மம்மி கோலம் தானே போட்டு இருக்கிறாங்க.
ம்
ஆறுலேயும் ரவுண்ட் பாஸ் ஆகிட்டேன்.
நானே இப்போ தான் அந்த பக்கம் திரும்பி பார்த்தா இவன் என்னமோ மறைஞ்சு நின்றுக்கிறான்.
நீங்கள் மேனேஜ் பண்ணிடுவீங்களான்னு கேட்டாங்க. இல்லை, நோ ப்ராப்ளம், மேனேஜ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னேன். ரெஸ்யூம் கேட்டாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கேட்டாங்க.
ஆமாம்.
ம்.
ஆ, ஓகே அப்படி சொன்னேன். இப்போ அதனால தான் தொண்டை போயிருக்கு உள்ளே. அதே
எனக்குமே ஸ்டார்டிங் அப்டிதா த்ரோட் இன்ஃபெக்ஷனே ஆயிடுச்சு. அதுக்கப்புறோ பழகிடுச்சு.
ஆ, அதான் எனக்கு ஸ்கூலுக்கும் இப்படி தான் ஆச்சு.
ஆ ஆ
ஸ்கூல் நான் ஃபஸ்ட் போய் ஜாயின் பண்ணுறப்பையும் ஒரு த்ரீ மந்த்துக்கு எனக்கு அடாப்ட் ஆக ரொம்ப கஷ்டமாச்சு.
ஆ ஆ.
இப்போ இங்கேயும் வந்து நவம்பர் ஃபஸ்ட்லேருந்து சரினால அடாப்ட் ஆக ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆ ஆ அதான் எங்கள் வீட்டில் வேணாம், இந்த நீ பேசுகிறதே வேணான்னு சொல்கிறாங்க என் வீட்டில்.
பழகிடும்.
நீ லேப்டாப்பில் ஆ ஃபோனில் பேச பண்ணுறேன், லேப்பில் பண்ணுறேன், சம்டைம்ஸு ஹெட்ஃபோனை வச்சுக்கிட்டு ஃபோனில் பண்ணுறேன்.
மூச்சு வாங்க அந்த மாரி பேசுறது சொல்றீங்களா? ஆ ஆ. ம்
சம்டைம்ஸ் எங்கெல்லாம் ஜியோ அதுக்குன்னு வாங்கிக்கிறேன், சிம் வாங்கிக்கிறேன், எல்லாமே வாங்கிக்கிறேன்னா.
ம்
ஸோ அதனால் மோஸ்ட் ஆஃப் எங்கள் வீட்டில் என்ன சொல்கிறாங்க, நீ பேசுகிறதுக்கே சைட் போகாத, தயவுசெய்து போகாத பேசுகிற சைடு என்ன முடியல.
ம்.
ஸோ அதனால் அப்படி சொன்னாங்க.
ஆ.
அப்புறம் நான் எதுவுமே சொல்லிக்கல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன்.
ம். ம்.
ஏதோ ஒன்று பண்ணமா போச்சா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். நான் வேற ஒன்று.
உங்களுக்கு அந்த சேலரிலாம் ஓகேவா?
அம்மாவுக்கும் உடம்பு சரியில்லை. வீட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு சைட் பையில் நான் இதெல்லாம் பண்ணுறதுக்கு எனக்கு ஓகே ஃபார் மீ.
ம் ம் ம்.
எனக்கு டென் டார்கெட் அச்சீவ் பண்ணால் அதுக்கேற்ற மாதிரி சேலரி வருது.
ஆமா.
இதுலேயே பதினெட்டாயிரம் வரைக்கும் சம்பாரிச்சவங்களாம் இருக்காங்க.
அப்டியா?
ஆமாம், இதுலேயே அஞ்சாயிரம் சம்பாரிச்சவங்களாம் இருக்காங்க, பதினெட்டாயிரம் வரைக்கும் சம்பாரிச்சவங்களாம் இருக்காங்க.
ஆ.
எனக்கு பதினெட்டாயிரம் அப்படிங்களா?
எங்க ஆஃபீஸ்ல ஒர்க். ம்.
ஓ சூப்பர். அது
அதுவு குடுத்தாங்க. சரி பாக்கலா அப்டின்னு வச்சிருக்கே சர்டிஃபிகேட்.
ட்ரை பண்ணி பாருடா, அதை வச்சு எதுனா.
பேங்கிங் சம்மந்தப்பட்டது.
ஆ அதான் அதான் ட்ரை பண்ணி.
அதா பாக்கலான்னு.
இங்கே இருக்க பேங்க்கு ஐ மீன் வந்து இந்த கவர்மெண்ட் ஆ அதுமாரி ஹெச்டிஎஃப்சியில் கன்ஃபார்ம் வேக்கன்சி இருக்கும்.
H D F C bank மாரி.
நீ ட்ரை பண்ணி பாரேன்.
ஆ.
ஹெச்டிஎஃப்சி ட்ரை பண்ணி பாரு. எது இது இந்த கார்ப்பரேஷன் பேங்க்கில் அதெல்லாம் ட்ரை பண்ணி பாருடா.
ம் ம். ஓகேக்கா. ம்.
ஏன்னா அதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தேன்னா
எனக்கு எதா இருந்தாலு ஓகே, ஆனா அப்பா ஒத்துக்கணு.
அப்பா ஒத்துக்கணுமா?
ஆ.
பேங்க் சைட்லாம் போனால் வேல்யூ தான்டா. ஏசியில் நல்லா நான் சொல்லுவேன், ரயில்வேல தொடப்பம் பெருக்கிற வேலை கொடுத்தா கூட ஓகே. பதினாலாயிரம் ரூபாய் சம்பளம் விஷாக்கா, யார் தருவா?
ஐயோ முடியாது. ஏசில உக்காந்துருக்கவங்களுக்குலா அவ்ளோ சம்பளோ கெடையாது.
ஆ எஸ், நம்ம போய் இதை இப்படி கத்துறோமே, நம்மளுக்கு அவ்வளோ சம்பளம் தராங்க.
கெடையாது.
ஆ, எனக்கு இதுவே காலைல நைன் ஓ கிளாக் லாகின் பண்ணால் night eight o'clock log out பண்ணும்.
எயிட் ஓ கிளாக்கா?
ஆமாம், எயிட் ஓ கிளாக் நான் லாக் அவுட் பண்ணேன்.
ஆ. ஆ.
அதில் ரெண்டு த்ரீ டைம்ஸ் பிரேக் விடுறாங்க. காலைல லெவன் ஓ கிளாக்கு.
லன்ச்சு.
அதான் இருக்கும்ன்ட்டு. இவ்வளோதாங்க ஃபினிஷ். என்னால் பாதி வீடியோ எடுக்க முடியல, சாரி. நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஏய் மேலே ஏறு, ஏறு மேலே. இவ்வளோதாங்க ஃபுல் கோலம். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.